சிலருக்கு முகத்தில் கன்னம், நெற்றி போன்ற பகுதிகளில் மட்டும் நல்ல நிறத்திலும் வாய், தாடை போன்ற பகுதிகளில் கருமையாகவும் இருக்கும். இதனால் முகத்தின் அழகே அசிங்கமாக காட்சியளிக்கும். ஆகவே பலர் இதனை மறைப்பதற்கு பல அடுக்கு மேக்கப்களை போடுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம் வீட்டிலேயே சில நிவாரணிகள் உள்ளன. இங்கு வாய் மற்றும் தாடை பகுதியில் உள்ள கருமையை போக்க உதவும் சில இயற்கை வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தினமும் கற்றாழை ஜெல்லை வாய் மற்றும் தாடை பகுதியில் தடவி வந்தால் அப்பகுதியில் போதிய ஈரப்பசை கிடைப்பதோடு கற்றாழையில் உள்ள ப்ளீச்சிங் தன்மையால் விரைவில் கருமை அகலும். கற்றாழை ஜெல்லை தினமும் இரவில் முகத்தில் தடவி மறுநாள் காலையில் கழுவ இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். வாய் மற்றும் தாடை பகுதிகளில் கருமையாக இருப்பதற்கு புகைப்பிடிப்பதும் ஒரு காரணம். மேலும் புகைப்பிடித்தால் விரைவில் சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்பட்டு முதுமை தோற்றத்தை பெறக்கூடும். கடலை மாவை பால் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி நன்கு காய்ந்த பின் நீர் பயன்படுத்தி மென்மையாக ஸ்கிரப் செய்து கழுவ வேண்டும். இதனால் இறந்த செல்கள் முழுமையாக நீக்கப்பட்டு சரும பொலிவு அதிகரிக்கும். மஞ்சளை பால் அல்லது தயிர் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் அதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் தன்மை கருமைக்கு காரணமானதை வேரோடு நீக்கிவிடும். வைட்டமின் இ சருமத்திற்கு போதிய ஈரப்பசை வழங்கி சரும கருமையை போக்கும். அதற்கு தினமும் இரவில் வைட்டமின் இ நிறைந்த ஆலிவ் ஆயில் முகத்தில் தடவி மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் கழுவுங்கள். இப்படி தினமும் செய்ய விரைவில் நல்ல மாற்றத்தை காணலாம். ரெட்டினால் கிரீம் சுருக்கமான சருமம் கொண்டவர்களுக்கும் ஏற்றது. ஏனெனில் இது சருமத்தில் உள்ள சுருக்கமான தோலை உரித்து புதிய ஆரோக்கியமான சருமத்தை பெற உதவும். அத்தகைய கிரீமை வாய் மற்றும் தாடை பகுதிகளில் தடவி வந்தால் கருமை விரைவில் அகலும்.
எங்களது வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள்.